கரோல், இட்லி கடை போட்டாச்சு, யாருமே வரலையே கரோல்.
ஏக்கா வருவாவக்கா, உடனே தெரியாதுல்ல எல்லாருக்கும், தெரிஞ்சா எல்லாரும் வருவாவ.
கரோல், வீட்டு முன்னாடி இட்லி கடை போட்டா அண்ணி ஏசுவாங்களோ?
அண்ணியாது பண்ணியாது சும்மா எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு கிடக்காதக்கா, வரட்டும் பார்த்துக்கலாம். இது நம்ம வீடு, நம்ம கடை, நம்ம வியாபாரம், நம்மளை யார் கேட்க முடியும் சொல்லு?
ஆமா பூமாரி, நீ எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருக்காதம்மா. நீ உன் வியாபாரத்தை மட்டும் பாரு.
ஏக்கா இங்க நீ மட்டும் தனி ஆள் இல்லை, நம்ம 3 பேர் வியாபாரம் பண்றோம்.
ம் சரி கரோல். எம்மா, மினிக்குட்டி தூங்கிட்டு இருந்தா அவ முழிச்சிட்டாளான்னு பார்த்துட்டு வாம்மா.
ஏம்மா, அவ இப்பதானம்மா தூங்க ஆரம்பிச்சா, முழிச்சு அழுதானா சத்தம் கேட்கும்.
ஏக்கா நீ எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று நினச்சி கவலைப்படுறதுக்காகவே பிறந்திருக்கியா? கவலைப்பட்டா மட்டும் என்ன கூடிர போகுது? எதையும் நினச்சி கவலைப்படாம இருக்கா. இந்த வாழ்க்கை நம்ம சந்தோஷமா வாழ்றதுக்குன்னு நினை. எப்போ பார்த்தாலும் சோகமாவே இருக்காதக்கா. முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டில் எவ்வளோ சந்தோஷமா இருப்போம் எல்லாரும், இப்போ ஏன் நீ இப்படி இருக்கா? 2 குழந்தை பிறந்தா இந்த மாதிரி சோகமா இருக்கணுமாக்கா?
அப்படிலாம் இல்ல கரோல், எல்லாத்துக்கும் என் புருஷன் தான் காரணம்.
புருஷனா புருஷன் அவனே உன்னையும் உன் பிள்ளைகளையும் விட்டுட்டு ஓடி இருக்கான். நீ என்ன பிறக்கும் போதே புருஷனோடவா பிறந்த? இடையில வந்தவன் தானே. உன்னையும் மதிச்சு உன் மேல அன்பா இருந்தா நீயும் இருக்கலாம். அவனே உன்னையும் நினைக்கல, உன் பிள்ளைகள் நினைக்கல, சும்மா அவனையும் நினைச்சிட்டு இருக்காதக்கா.
கரோல், உனக்கு அவங்க மாமா கரோல்.
அது உனக்கு புருஷனா சந்தோஷமா உன்னையும் வச்சிருக்க வரைக்கும் தான். இப்போ அவனே இருந்தாலும் ஒளிஞ்சு போனான்னு தெரியல. எனக்கு என்னமோ உங்க மாமியார் தான் அவரை எங்கேயாவது அனுப்பி விட்டுருக்கோன்னு நினைக்கேன்.
இல்ல கரோல், அவர் எங்க இருந்தாலும் என்னை தேடி வர மாட்டாரா? இல்லனா ஒரு ஃபோன் தான் போட மாட்டாரா? அவருக்கு என்ன பிரச்சனைனே தெரியல கரோல், எங்க தான் போனாருன்னு எனக்கு தெரியல.
எக்கா அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலக்கா, கண்டுபிடிச்சா வரட்டும், இல்லைன்னா ஒளிஞ்சு போயிட்டாருன்னு விடு. நீ உடனே சோகத்துக்குள்ள போவாத, சிரிச்சு சந்தோஷமா இருக்கா. நீ இப்போ வியாபாரம் பண்ற சொந்த காலில் நிக்கிறக்கா. உன் பிள்ளைகள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷமா பார்த்துக்க போற நீ இப்போ. சரி கவலைப்படாத.
ம் சரி கரோல். கரோல், என்ன ஒருத்தர் கூட வரலையே கரோல்.
திரும்பவும் முதல்ல இருந்தா ஏக்கா சும்மா இப்படி ஆரம்பிக்காதுக்கா. இட்லி விற்கலேன்னு தானே கவலை உனக்கு? ஒரு இட்லி விற்கலனாலும் நான் ஒத்தையில தின்றேன் சரியா? கவலைப்படாம இருக்கா.
இவ்வளவு இட்லி ஒத்தையில தின்றுவியா? எம்மா, கரோல பாருமா.
அவ நீ சந்தோஷமா இருக்க மாட்டியா, சிரிக்க மாட்டியான்னு பாக்கா. நீ சந்தோஷமா இருமா, அப்படி இருந்தாதான் எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
ஆமாக்கா, உன்னையும் உன் பிள்ளைகளையும் நாங்கள் பார்த்துக்கிடியோம், அங்கே இருக்கோம்.
போ கரோல், உனக்கு எப்ப பார்த்தாலும் விளையாட்டு தான். அங்க பாரு, லக்ஷ்மி பாட்டி வராங்க.
ஐ ஒரு பெரிய கஸ்டமர் வந்துட்டாங்க, இன்னைக்கு வியாபாரம் நடந்துரும், சக்சஸ்.
கரோல், சும்மா இரு கரோல்.
ஏக்கா நம்ம லட்சுமி பாட்டிக்கா, பாட்டிக்கு நம்ம கடை போட்டுக்கே தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அந்த ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி தான்.
என்ன ரோசா, வீட்டுக்குள்ள அடுப்பு எரியலையம்மா, வெளிய வச்சு இட்லி சுடுறிய?
ஐயோ பாட்டி, இவ்வளோ இட்லியும் பார்த்தா நாங்கள் திங்கிற மாதிரியா இருக்கு. உங்களை மாதிரி கஸ்டமர் தான் எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கோம் பாட்டி.
அப்படியா, வியாபாரமா பண்றிய? என்கிட்ட சொல்லவே இல்லையேம்மா.
பாட்டி அதை இப்போ சொல்லிட்டோம்ல, கொஞ்சம் அவசரமாக ஆரம்பிச்சனால இன்விடேஷன் வச்சு உங்களை கூட முடியல பாட்டி, தவறுக்கு வருந்திக்கிறோம்.
அப்படிலாம் வந்து சொல்லணும்லாம் அவசியம் இல்லம்மா. கடை ஆரம்பிச்சது எனக்கு சந்தோஷம்தான்.
ஹோட்டல்ல அவ்வளோ தூரம் நடந்து போய் வாங்குறத நான் இங்கேயே வாங்கிட்டு போயிருவேன்ல.
ம் சரி பாட்டி, சூப்பர் பாட்டி. நீங்க சட்டுன்னு புரிஞ்சிட்டீங்களே பாட்டி. நீங்க தான் முதல் கஸ்டமர். அதனால உங்களுக்கு முதல்ல 4 இட்லி நாங்கள் இலவசமாக தரோம். உங்களை மாதிரி பல்லு இல்லாதவங்களுக்குலாம் பஞ்சு மாதிரி இட்லி வச்சு வச்சிருக்கோம் பாட்டி. அதனால நல்ல சாம்பார் சட்னி ஊற்றி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு அடிங்க பாட்டி.
இல்லம்மா, மொத வியாபாரம்லாம் ஃப்ரீயா கொடுக்க கூடாதும்மா. நான் ரூபா தரேன், எனக்கு இட்லி தா.
ஆ சரி பாட்டி.
ஒரு இட்லி எவ்வளவுமா?
ஆமாம், ஒரு இட்லி எவ்வளோ விற்கணும்? ஏக்கா ஒரு இட்லி எவ்வளோக்கா?
கரோல், எனக்கு எவ்வளவுக்கு விற்கணும்னு தெரியலையே.
ஆ கடையை மட்டும் பெருசாக ஆரம்பிச்சாச்சு. இட்லி எவ்வளோக்கு விற்கணும்னு ஒரு முடிவு பண்ணாமல் வந்து உட்காந்தா எப்படி? ஒரு கடைக்கு ஓனர் இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? ஒரு கிலோ அரிசிக்கு எத்தனை இட்லி வருது, எப்படி விற்றா எப்படி லாபம் கிடைக்கும், இதெல்லாம் யோசிச்சு தானே நீ கடை ஆரம்பிச்சிருக்கணும். எப்படி சும்மா ஈஸியாக கடை ஆரம்பிச்சிட்டா? பாட்டி கேட்கவல இப்போ பதில் சொல்லு.
அதான் எனக்கு தெரியலையே கரோல். ஏம்மா, ஒரு இட்லி எவ்வளவுக்குமா விற்கலாம்?
ஏம்மா 5 ரூபாய்க்கு வச்சு விற்போம். பிறகு கணக்கு பார்த்துட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட்டிக்கலாம்.
ஆமாம்மா, நீ சொல்கிறதும் சரிதான். இட்லி விற்றதுக்கு பிறகு எவ்வளோக்கு விற்றுருக்கு, எவ்வளோக்கு ஜாமான் வாங்கியிருக்கோன்னு கணக்கு பார்த்துட்டு நாளைக்கு கரெக்டான ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம்.
ஆ சரிம்மா.
லட்சுமி பாட்டி, ஒரு இட்லி 5 ரூபாய். நீங்கள் சாப்பிட்டுட்டு போய் எல்லார்கிட்டையும் சொல்லி வர வைக்கிறீங்க எங்கள் கடைக்கு.
ஆ சரிம்மா, என்கிட்ட சொல்லிட்டால. உன் கடைக்கு அவ்வளவு பேரையும் வர வைக்கிறது என் பொறுப்பு.
ஆ சரி பாட்டி, அப்போ சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு ஓடுங்க ஓடுங்க.
கரோல், பாட்டி எதுக்கு கரோல் விரட்டுற? பாட்டி முதல்ல இட்லியை டேஸ்ட் பார்க்கட்டும். இட்லி எடுத்து வச்சு கொடு கரோல், இல்ல நான் வரட்டுமா?
இல்லைக்கா, நானே எடுத்து கொடுக்கேன்.
லட்சுமி அக்கா எல்லார்கிட்டையும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ சரி ரோசா, உன் வீட்டு நிலைமை தான் எனக்கு தெரியுமே. நான் பார்க்கவிய கேட்கவிய கிட்டலாம் சொல்லியே ரோசா.
ஆ சரி லட்சுமி அக்கா.
பாட்டி இந்தாங்க இட்லி. பூ மாதிரி இட்லியை புன்னகையுடன் சாப்பிடுங்கள்.
எம்மா ராசாத்தி, இட்லி விற்குதோ இல்லையோ நீ பேசியே வித்துருவாம்மா.
ஆமாம் பாட்டி, எங்கள் வீட்டில் வேற யாரும் பேச மாட்டேங்கல்ல. நானும் பேசலன்னு வச்சுக்கிடுங்க, இட்லி கடைக்கு யாரும் வர மாட்டாவ. அதனால தான் நான் பேசுகிறேன் பாட்டி. சரி, முதல் கஸ்டமர் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தினமும் வாங்க, இட்லியை வாங்குங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. பாட்டி உட்காந்து சாப்பிடுங்க பாட்டி.
இட்லி ரொம்ப அருமையா இருக்குமா. நான் எல்லார்கிட்டயும் போய் சொல்லி.
அப்படியா, நல்லா இருக்கா? அப்போ வியாபாரம் சக்சஸ் பாட்டி. உங்க பேர பிள்ளைகளுக்கும் வாங்கிட்டு போங்க. அப்படியே அவ்வளோ கஸ்டமரையும் கடைக்கு வர வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு தான் பாட்டி.
ஆ சரிம்மா, பாட்டியை நம்பிட்டால நான் செய்ய. ரோசா, உன் மருமகள் எங்க?